அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். இன்னைக்கு நம்மளோட குக் புக்கில் டெசர்ட் சீரீஸ் 5.
எங்கே பயணம்?
ஸ்ரீரங்கத்துல அக்காரவடிசல் சாப்பிட.
இன்னைக்கு நம்ம அக்காரவடிசல் செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள்: 1 கப் பச்சரிசி, 1 டீஸ்பூன் பாசிப்பருப்பு, 1 கப் துருகிய வெல்லம், கொஞ்சம் உப்பு, 100 கிராம் நெய், 20லேருந்து 25 முந்திரி எடுத்துக்கோங்க, 750 ml பால், 280 ml தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் கழுவி வச்சிருக்கிற பாசிப்பருப்பை நான் வறுக்கிறேன். அது லைட்டாக வறுத்ததும் அரிசியும் அலசி வச்சுருக்கிறேன். அரிசியும் அதில் போட்டு 1 கப் தண்ணியும் 3 கப் பாலும் சேர்த்து லைட்டாக ஒரு பிஞ்ச் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைக்கிறேன். நல்லா ஒரு 8-10 விசில் கிட்ட நல்லா வேக வச்சுக்கோங்க. விசில் நின்னதும் 10 நிமிஷம் கழித்து குக்கரை ஓப்பன் பண்ணி நல்லா குழஞ்சிரு அரிசி வெந்திருக்கணும். இப்போது திருகிய வெல்லத்தை கொஞ்சமாக பால் எடுத்து அதில் கரைச்சி வச்சுருக்கிறேன். சுடுபாலில் கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை வடிகட்டி ஆல்ரெடி குக்கரில் வெந்திருக்கிற அந்த அரிசியும் பருப்பும் மிக்ஸில் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸ்விம்மில் வச்சு நல்லா குழைய வேக விடுங்க. வெந்ததும் ஒரு பாத்திரத்தில் நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பு செவக்க வறுத்து அந்த குக்கரில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதோட கன்சிஸ்டன்சி ரொம்ப லிக்யூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் ஆயிடக்கூடாது. அந்த மீடியம் கன்சிஸ்டன்சியில் இறக்கி சர்வ் பண்ணுங்கள்.
அக்காரவடிசல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்கள் அங்கிள் ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்தேன். அவங்கள்ட்ட அவ்வளோ சீக்கிரம் பாராட்டு வாங்க முடியாது. ஸோ அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணுங்கிறதுக்காக உங்களுக்காக இதை இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கேன். செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.